எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. என்னடா டாக்டர் என்னை சிரிச்சுட்டே பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிற டாப்பிக்கும் அதே தாங்க. எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்க சாப்பிட வேண்டிய ஒரு 5 உணவுகள். ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும் இல்லையா? இன்றைக்கி சிரிப்பு தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம சிரிக்க மாட்டேங்கிறோம், அதனாலேயே ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. நம்ம உடம்புல எப்போவுமே ஹார்மோன்ஸ் இருக்குங்க. நம்ம சிரித்தா நல்ல ஹார்மோன்ஸ் சுரக்கும். கோவத்துலேயோ இல்லைனா சேடாவோ இருந்தாலோ கெட்ட ஹார்மோன்ஸ் சுரக்கும். நல்ல ஹார்மோன்ஸ் சுரக்க சுரக்க நம்மளோட ஆயுளும் கூடும். நம்ம சிரிச்சிட்டு இருந்தாலே உடம்புல எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பிபி ஆகட்டும், கொலஸ்ட்ரால் ஆகட்டும், சுகர் ஆகட்டும். உங்களோட பிபி எவ்வளோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு 5 வகையான உணவுகளை நீங்கள் தொடர்ந்து உணவில் சேர்த்துட்டு வரும்போது உங்களுக்கு உடம்புல நல்ல ஹார்மோன் சுரக்கும். எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும் எப்போவுமே சிரிச்சுட்டே இருக்கவும் இந்த 5 வகையான உணவுகள் உங்களுக்கு உதவும். வாங்க வரிசையாக பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பொதுவாக பீட்ரூட்டை பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சமைச்சு சாப்பிட்லாம். பீட்ரூட் பொரியல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? இதோட கலரே பார்த்தீங்கன்னா இயற்கையான நிறமிகளால் ஆனதுங்க. முக்கியமாக இதில் நைட்ரேட் இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். இந்த நைட்ரேட் உள்ள பீட்ரூட்டை நம்ம சாப்பிடும்போது உடம்பு அதை நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றுதுங்க. இது இரத்த குழாய்களை விரிவடை செய்து பாடி அப்படியே ரிலாக்ஸ் ஆக்குது. மசில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருந்தால் அப்படியே தளர்வாகி ரிலாக்ஸாக ஈஸியாக இருக்கலாம், சிரிச்சுட்டே இருக்கலாம். சிரிப்பையும் இது ஸ்டிமுலேட் பண்ணுது. ரெண்டாவது நைட்ரேட் நிறைந்த சோர்ஸ் பார்த்திங்கன்னா கீரைகள் தாங்க. கீரைகளில் எத்தனையோ வகைகள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச வகையை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லா கீரையும் நல்லதாங்க. நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இதுலேயும் நைட்ரேட் நிறைய இருக்கு இல்லையா? இதுதான் உடம்புல நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நான் சொன்ன அதே எஃபெக்ட் தான் இதுக்கும். கீரைகளை டெய்லி ஒரு கீரை வச்சு சாப்பிடுங்க, லஞ்சுக்கு சாப்பிடுங்க. மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சிவப்பு கலரில் விதைகள் இருக்கும் இல்லையா? அதை சுற்றி ஒரு மஞ்சள் கலரில் ஒரு லேயர் மாதிரி இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதை சாப்பிட்டீங்கன்னா அல்சருக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த சீடில் உள்ள நைட்ரேட்ஸ் வந்து உடம்புல போய் நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுது, சிரிக்க வைக்குது. அதனால் இந்த மாதுளம்பழத்தை மேலே உள்ள தோலை மட்டும் ஹார்டாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நீக்கிட்டு உள்ளே உள்ள அந்த எல்லோ கலர் லேயர், உள்ளே உள்ள சிவப்பு கலர் அந்த சீடு, அதை எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்ருவாங்க. ஜூஸ் போட்டும் குடிச்சிக்கலாம். ஆனால் ஜூஸில் சுகர் மட்டும் சேர்க்காதீங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நைட்ரேட் கண்டென்ட் நிறைந்த உணவு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு. லெமன் ஆகட்டும், ஆரஞ்சு ஆகட்டும், கிரேப்ஸ் கூட நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நைட்ரேட் இருக்குது. உடம்புல போய் நைட்ரிக் ஆக்சைடாக மாறி நம்மளை சிரிக்க வைக்கிது. இதில் முக்கியமாக வைட்டமின் சி இருக்குது. இது உடம்போட ஹெல்த்து, இம்யூனிட்டிக்கு இதுக்கும் உதவி பண்ணுது. அஞ்சாவது பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் சொல்லக்கூடிய தர்பூசணி. பொதுவாக கோடை காலத்தில் விரும்பி சாப்பிடுவோம். வாட்டர் மெலன் பழம் நம்மளை சிரிக்க வைக்கிது. அதே மாதிரி வாட்டர் மெலன் வச்சு ஃபேமஸான வாட்டர் மெலன் ஸ்டார் இருக்கார் இல்லையா, அவரும் நம்மளை சிரிக்க வச்சுட்ருக்கார் இல்லையா? இனிமேல் நீங்கள் அவரை பார்த்து சிரிக்காட்டால் கூட அந்த பழத்தை சாப்பிட்டா உங்களுக்கு சிரிப்பு வரும். ஏன்னா அந்த வாட்டர் மெலனில் பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், முக்கியமாக நைட்ரிக் வந்து நைட்ரிக் ஆக்சைடாக மாறுது இல்லையா?
அது இருக்குது. அது போக நிறைய வாசோ டைலட்டேஷன் ஆகுது ரத்த குழாய்கள்லாம். நீர்ச்சத்து நிறைய இருக்கனால உடம்பு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அதோட டேஸ்ட் நம்மளுக்கு பிடிக்கும். பொதுவாக ஃப்ரிட்ஜில் வச்சு மட்டும் சாப்பிடாதீங்க, ஏன்னா சளிப்பு தொந்தரவு வரலாம். அதனால் வாங்கினீங்கன்னா அன்றைக்கே சாப்பிட பாருங்கள். இந்த கலப்படம் அந்த கலப்படம் எதையும் நம்பாதீங்க. நல்ல பழம் வாட்டர்மெலன் கோடை காலத்தில் வரும் இல்லையா, எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது. ஏன்னா உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. உடம்பை அப்படி கூல் பண்ணி ரிலாக்ஸ் ஆக்கி நம்ம எப்போவுமே சிரிக்க வைக்கிது. இப்போ நான் சொன்ன ஒரு 5 வகையான விஷயங்கள் ஃபுட்டு வந்து தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது எப்போவுமே உடம்புல மகிழ்ச்சி ஹார்மோன், நல்ல ஹார்மோன் எல்லாமே சுரக்குங்க. நம்மளும் அப்படியே ரிலாக்ஸ்டாக அப்புறம் ஈஸியாக இருக்கலாம் இல்லையா? நம்ம சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்தாலே நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நல்லதுங்க. நம்ம வேலையும் ஒழுங்காக நடக்கும் இல்லையா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. எப்போவுமே இதை சாப்பிட்டு சிரிச்சே இருங்க, சந்தோஷமாக இருப்போம் நம்ம எல்லோரும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.